ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம அனந்தமங்கலம் இருக்க அகதீஸ்வரர் டெம்பிள். இந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஒரு ஆயிரம் வருடம் பழமையானது. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே அகதீஸ்வரம் அப்புறம் தாயார் அனந்தவல்லியும் அமைந்திருக்காங்க இந்த கோவிலில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா மேல்மருவத்துலேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர். கோவில் பார்த்திங்கன்னா தொழிற்பேர்லேருந்து ஒரத்திக்கு போகிற வழியில் இருக்குது. அப்புறம் இன்னொரு ரூட் பார்த்தீங்கன்னா திண்டிவனம், திண்டிவனத்துலேருந்தும் வரலாம்.
Good morning and welcome back to Namma Diya channel. இன்றைக்கி Namma Diya சேனலில் நம்ம சூப்பரான இடம் பார்க்க போகிறோம். என்னன்னா சரியான சூப்பரான கோயிலுங்க. நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு அழகாக இருக்குமான்ட்டு. அவ்வளோ சூப்பராக அற்புதமாக இருக்குது. அப்படியே அந்த சைடில் காட்டு செல்வா, எப்படி இருக்கு பாரு அந்த கோபுரத்தை காட்டு. வாவ், பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நாங்கள் வந்து இந்த கல்யாணத்துக்காக தான் கடைசிமாக அந்த கிளிப் பண்ண சொல்லுவோம் பொண்ணு மாப்பிள்ளை.
இதுதான் பொண்ணு மாப்பிள்ளை.
இந்த கல்யாணத்துக்காக தான் வந்தோம். பாருங்க பொண்ணு மாப்பிள்ளை நடந்து வராங்க.
ம்.
அட பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்கு கோயில். சிவன் உள்ள அற்புதமாக காட்சி தருகிறார்.
இந்த கோவிலில் அமைந்திருக்க சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான சூப்பரான கடவுள் பாதாள விநாயகர், திருமால், பிரம்மா, துர்க்கை, மெயின் தட்சிணாமூர்த்தி, எல்லா கடவுளும் அமைந்திருக்காங்க. சூப்பராக காட்சி அளிக்கிறாங்க.
சிவன் பாருங்க பின்னாடி எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அப்படியே ஒரு கிளைம் பாருங்களேன், என்ன அழகாக காட்சி அளிக்கிறார். அப்படியே பார்க்க பயங்கரமாக இருக்கு, சூப்பராக. அப்படியே அங்கே உட்காந்து மெடிடேஷன் பண்ண வச்சுங்க, மொத்தம் ஸ்ட்ரெஸ் அப்படியே கிளியராக ஸ்ட்ரெஸ் எல்லாம் முடிஞ்சு போயிடும். அவ்வளோ சூப்பராக சிவன் இருக்காரு, நல்லா இருக்கு. அங்கே மெடிடேஷன் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்குது, எல்லாம் இப்போ உட்காந்து அழகாக தியானம் பண்ணலாம். வாங்க கோயிலை சுற்றி பாருங்க, மனசு திருப்தியோட போவீங்க, அதுக்கு நான் கேரண்டி.
நம்ம கோயம்புத்தூர் Ishaல இருக்க மாதிரியே சிவன் பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த சிவன் சிலை வடிவமைச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது, அழகாக இருக்குது, சூப்பராக இயற்கை ஃபுல்லாக அந்த சுற்றி இருக்க இடம் பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கோவில் கோபுரம் கோடி புண்ணியம், அவ்வளோ சூப்பராக கோவில் அடிம வடிவமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க, ரொம்ப மன திருப்தியாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குங்க. அது எப்படி சொல்லணும்னு தெரியல. நீங்களும் போய் பாருங்கள், பார்த்து அந்த இறைவனை வழிபடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இவர் தான் அகத்தீஸ்வர் அண்ட் தாயார் அனந்தவல்லி. கோவில் என்ட்ரன்ஸ்லேயே காட்சி அளிக்கிறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இக்கோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறுற மாதிரி இருக்குங்க. ஆனால் ரொம்ப கடினமான ஸ்டெப்ஸ்னால ஒரு minimum fifteen to twenty steps தான். கொஞ்சம் கோவிலுக்குள்ளே போனீங்கன்னா சுற்றி சூப்பராக இருக்கும். பிர பிரகாரம்லாம் பயங்கரமாக இருக்கும். நல்லா இயற்கை, ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தீங்களா, இயற்கை சூழ்ந்த கோவில். நல்ல கார் பார்க்கிங் எல்லா வசதியும் உண்டுங்க. பைக்லாம் தாராளமாக பார்க் பண்ணலாம்.
ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நம்ம சொந்தங்கள் எல்லாரும் கூடயும் பார்த்தீங்களா, தியா தியா சிஸ்டர்ஸ் ஒரு ஃபேமிலி பிக்கு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லா ஃபேமிலிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபேமிலி பிக்சர். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது எங்கள் அத்தை, அத்தைனாலே அது திடீர்னு வந்துட்டாங்க, ரொம்ப நாள் ஆச்சு ஃபோட்டோ எடுத்து. இது இன்னொரு அத்தை. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Don't forget to subscribe guys.